புதிதாய் பூத்த அந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனின் பொற்பாதார விந்தங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் முனைவர் திரு ஆண்டாள் பி சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம் சார். சந்தேகத்தையே இன்று ஒரு தகவல் பகுதியில நான் கேட்கிறேன் சார். இப்போ வாஸ்துப்படி ஒரு கேள்வி கேட்டாக்க அதற்கு உரித்தான கோவில் இங்க இங்க போயிட்டு வாங்க, மாற்றம் வரும் ஏற்றம் வரும் அப்படின்னு சொல்றீங்களே சார், வாஸ்துக்கும் கோயிலுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
நல்ல கொஸ்டின் சரண்யா. இந்த எட்டோட ஏழோட பிரயாணத்தில் நம்மளுடைய இந்த புதுயுகம் ஜேர்னியில் இது ஒரு one of the good question. இப்போது நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா நான் என்ன ரெஃபரன்ஸாக எடுத்துகிட்டு தான் சொல்கிறேன். நான் ஏதோ ஒரு புக்கில் இருந்தோ ஒரு கூகுள் அவுட் பண்ணியோ நான் இந்த விஷயம் பேசலை. ஏன்னா தொண்ணூத்தாறு வரைக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லை. தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு ஒரு பெரிய ஒரு பயங்கர மோசமான பீரியடு. எனக்கு உடல்நிலை, எங்கள் அப்பாவுடைய மரணம் போன்ற விஷயங்கள். அப்போது அந்த டைமில் நாங்கள் வந்து திருவான்மியூருக்கு வந்து குடிபெயரக்கூடிய சூழ்நிலை. அப்போ பாம்பன் சுவாமிகள் மேலே ஈடுபாடுகள் அதிகமாக இருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வல்லக்கோட்டை முருகர் கோயில் ரெ ரெகுலராக போகக்கூடிய பழக்கம் இருந்தது. நான் தினம் தினம் மருந்தீஸ்வரர் கோயில் திருவான்மியூருக்கு போவேன். அங்கே இருக்கக்கூடிய துர்க்கை வந்து ரொம்ப, அப்புறம் திரிபுர சுந்தரி ரெண்டுமே வந்து ரொம்ப ஃபேவரலான ஒரு விஷயமா இருந்தது. ஒரு டைம் ஆக ஆக நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன இஷ்யூ. என் கூட சிவகுமார்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணார். நான் கல்யாணி குரூப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். புனேயில் வேர்ல்ட்லேயே number one company Bharat Forge. அதில் சென்னை டிவிஷன் ஒர்க் பண்ண சிவகுமார் சார் வந்து, சொக்கலிங்கம் நீங்கள் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போங்க. எனக்கு வடிவுடையம்மன் கோயில் அது வரைக்கும் தெரியாது எனக்கு. அப்போ உடனே நான் நைன்டி எயிட் நினைக்கிறேன், நைன்டி எயிட் இல்லை, it should be ninety nine two thousand. அப்போது வடிவுடையம்மன் கோயிலுக்கு போகிறேன். அங்கே போன உடனே எனக்கு ஒரு பெரிய மாற்றம், வித்தின் அ டே எனக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதன் பிறகு ட்ராவல், வீடு வாங்குகிறேன், அதுக்கப்புறம் நிறைய ட்ராவல், அப்புறம் ஆண்டாள் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸர் கனெக்டிவிட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது வரைக்கும். அதுக்கப்புறம் ஆண்டாள் ரொம்ப பிடிக்கும். ஆண்டாள் தான் எனக்கு எல்லாமே, ஆண்டாள் தான் எனக்கு சாப்பிட்ற சோ சோறுக்கு காரணம் அப்படின்னும் போது ஆண்டாள் கோயில் போய் மூணு வருஷம் ஆச்சு.
ஸோ இந்த ஜேர்னி, என்னோடய லைஃப்பில் ஜேர்னி இது ஒரு விஷயம். கோவில்ன்ற விஷயத்தில் என்னோடய பார்வை ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு விஷயம் மாறிட்டே இருக்கு. நம்பர் ரெண்டு, இப்போது நான் சொல்கிறேன் வந்து கல்ப பூஜை அப்படின்னு வந்து பழனியில் ரொம்ப விசேஷம், சஷ்டியில் மட்டும்தான் பன்னிரெண்டு பன்னிரெண்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆறு நாளைக்கு மட்டும்தான். என்னுடைய அன்பு சகோதரி உமா நாமக்கல் இருக்காங்க. அவங்க இப்போ ஒரு டூ டேஸ் பேக் நாமக்கல் அவங்க நிர்மலா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சந்தித்து பேசிட்டு இருந்தப்போ உமாவுடைய ஓன் பிரதர் அந்த அந்த கோயிலில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் கல்ப பூஜைன்னா என்னன்னு தெரியல. அங்கே இருக்க பெரும்பான்மையான ப்ரீஸ்ட் அர்ச்சகர்களுக்கு அது தெரியல. அப்புறம் தலைமை குருக்கள்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் சொல்கிறாரு, இது பன்னிரெண்டு மணிக்கு நடக்கும், இது வேலுக்கான பூஜை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்கே வரணும்னா, இந்த இன்புட் நான் கொடுத்ததுன்னு விஷயம் சொல்ல, வேல் தான் அங்கே பிரதானம். இப்போ நீங்கள் இலங்கை நல்லூர் போயிருந்தீங்கன்னா அங்கேயும் வேல் தான் பிரதானம்ன்ற ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ராமலிங்க அடிகளார்னா ஜோதி தான் பிரதானம்னு சொல்லிட்டு, அப்போ இது ஒரு செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன். இப்போ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பையும் நீங்கள் வந்து கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். எப்போதுமே ஒரே விஷயத்தை நோக்கி போக மாட்டீங்க. அடுத்து அடுத்து அடுத்துன்னு உங்கள் வீடுகள் அமைப்பு, உங்களுடைய ஜாதக பலன்கள், நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னதை வச்சு நான் சொல்லலை, உங்களுக்கே வந்து ஒரு மாற்றம் இருக்கும். ஒரு வீட்டில் இருக்கும்போது இது போல் இருப்போம், அடுத்து வந்து பிரச்சனைகள் வரும்போது வேறு மாதிரி இருப்போம். நம்முடைய சூழ்நிலைகள் சரௌண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு சில கோயில்கள்னு போகும்போது அந்தந்த தருணத்தில் அந்தந்த விஷயங்கள் உங்களை தூக்கி விடும், உங்களை காப்பாற்றணும் போது அந்த வீடு தவறு அப்படின்ற இடத்துல கோயில் தான். வீடு தவறாக இருந்தாலும் நல்லா இருந்தாலும் கோயில் தான் நம்ம காப்பாற்றும். ஒரு நம்ம மருத்துவமனைக்கு போகிறோம், டாக்டர் வந்து பெஸ்ட், அவர் தான் கடவுளுக்கு மேலே. அவர் வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே என்ன சொல்லுவார், நான் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டேங்க, இனிமேல் கடவுள் தான், கடவுளை நீங்கள் பிடிச்சிங்கன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா. அந்த மருத்துவமனைக்கே போகாமல் இருக்கணும் அப்படின்னா கடவுளை நம்ம நேரடியாக பிடிச்சிக்கணுன்றது தான். யாருக்கு என்ன கடவுள்ன்றது வந்து இன்ஃபேக்ட் இன்னி வரைக்கும் என் வகுப்பு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் முத கொண்டு நான் சொல்கிறேன், இது எல்லாருமே ஏதோ பிரச்சனை இங்கே இருந்துன்னா அதுக்கு ஒத்த கோயில் போகணும்னு நினச்சிருக்காங்க. அது அப்படி கிடையாது. அது ஹியூமன் பாடி. ரெண்டாவது வந்து உங்களுடைய உங்களுடைய ஜாதக கட்ட அமைப்பு, உங்களுடைய வீட்டு அமைப்பு, இது மூன்றும் ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு ஜாதகத்தை பற்றி தெரியாது. நான் இப்போ நான் பேர் சொல்ல விரும்பல. என் அளவுக்கு வாஸ்துல அஸ்ட்ராலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மிகப்பெரிய நாலேஜ் உள்ள ஒருவருடன் சமீபத்திலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஒரு பழக்கம் இருக்குது, பழக்கம் ஏற்பட்டது. அவர் ரொம்ப நான் ரொம்ப வியந்து போன ஒரு மனிதர், வியந்து போயிட்டுருக்கேன். நான் எவ்வளோ நான் ஒரு விஷயம் பேசுகிறேன், அவர் ஒரு விஷயம் அஸ்ட்ராலஜிக்கலாக பேசுகிறார் அப்படின்னும் போது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே ஒன்றா தான் போயிட்டுருக்கு, ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, எல்லாம் every thing is pre determined அப்படின்றது தான். அப்போ வாஸ்துக்கும் கோவிலுக்கும் கோ உங்கள் வீட்டுக்கும் உங்கள் ஃபேக்ட்ரிக்கும் உங்கள் நீங்கள் வணங்குற சாமிக்கும் சம்மந்தம் இருக்குன்னா இருக்குது. நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்பீங்க, என்னென்னா அமெரிக்காவில் ஜப்பானில் வா கோவில் இருக்கா அப்படின்னு சொன்னால் நம்ம கோயிலில் போய் என்ன பண்ணுறன்றது ரொம்ப முக்கியம். அப்போது அந்த அமெரிக்காலும் ஜப்பான்லேயும் வந்து அவங்க வீட்டிலேருந்து என்ன பண்ணுறாங்களோ அந்த விஷயத்துக்களை வந்து நம்ம கோயிலுக்கு போய் பண்ணுறோம். அங்கே கோயில் இல்லை என்பதற்காக கோவிலுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை என்று சொல்லிட முடியாது சரண்யா.
தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, பெயர் சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம். என் என் பேர் ஸ்ரீனிவாசன் மேடம். நான் அரக்கோணத்துலேருந்து பேசுகிறேன்.
ஸ்ரீனிவாசன் சார் சொல்லுங்க, கேள்விகளை சட்டு கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்முன்னு ஏற்கனவே கூப்பிட்றீங்க சீனிவாசன்.
ஆ இல்லை சார், இதுதான் சார் ஃபஸ்ட் டைம்.
சரி, உங்கள் கேள்வி சீனிவாசன்.
சார்,
சார் தொடர்ந்து பேசுங்க சார்.
நான் வந்து ரொம்ப நெருங்கியவங்கனால ரொம்ப ஏமாற்றப்பட்டேன் சார். ஹலோ.
ஆ சொல்லுங்கள் ஐயா. ஏமாற்றப்பட்டீங்க, சரி.
ஆமாம் சார். அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் என்ன பண்ணணும்? எந்த கோயில் எனக்கு
நீங்கள் நீங்கள் காதலித்த பெண்ணை கல்யாணம் பண்ணலையா நீங்கள்
போனால் கொஞ்சம் ந- நல்லா?
சீனிவாசன்?
இல்லை சார், அரேஞ்ச் மேரேஜ்.
இல்லை, நீங்கள் காதலித்த பெண்ணை கல்யாணம் பண்ணலையான்னு கேட்டேன்.
இல்லை சார், பண்ணல.
சரி, அதுதான் இதற்கு பாதிப்பு. எனக்கும் அந்த பாதிப்பு உண்டு, உங்களுக்கு அந்த பாதிப்பு உண்டு. நீ எதை பார்க்கிறேன் அதை இங்கிருந்தே பார்க்கின்றேன். இதுக்கு நம்ம தண்ணி குடிச்சு தான் ஆகணும் சீனிவாசன். நம்ம அந்த பொண்ணை ஏமாற்றோம் இல்லையா, அதுக்கான கஷ்டம் அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. அப்போது இது வந்து தீதும் நன்றும் பிற தர வரா. எனக்கு தெரிஞ்சு இந்த சீனிவாசன் அப்படின்ற ஒரு பேருக்கு மிக சிறந்த கோயில் பழனி முருகர். முருகரை பிடிச்சிங்க, நல்லது நடக்கும். நல்லது நடக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, பெயர் சொல்லுங்க.
ஹலோ, பாலச்சந்திரன் பேசுகிறேன் மேடம், திண்டுக்கல்லேருந்து.
பாலச்சந்திரன் சார் சொல்லுங்க, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்முன்னு.
சார் வாழ் ஐயா
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கூப்பிட்ட பாலசூரணி தானே?
சார், ஆமாம் சார். இல்லை சார், நான் இப்போ புதுசாக உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார். ஃபஸ்ட்டு டைம்.
இப்போ ஏற்கனவே நீங்கள் கூப்பிட்டீங்களே ஐயா நீங்கள்?
வாழ்க வளமுடன் சார். இல்லை சார், கூப்பிடல சார், இதுதான் சார் ஃபஸ்ட் டைம்
சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, உங்கள் கேள்வி என்ன?
சார். நானும் என் மனைவி ஒற்றுமை ஒன்றா சேர்ந்து வாழணும் சார்.
சரி, இப்போ தவறு உங்கள் மேலே தான்.
அது ஆமாம் சார், தவறு ஒன்று நான் சொல்லி ஒத்துக்கிட்டேன் சார்.
சரி, இப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்கா, வசதி வாய்ப்பு இருக்கா?
ஏதோ இருக்குது சார் வசதி.
உங்கள் மனைவிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி ஒரு வைர முக்குத்தி வாங்கி வலது வலது மூக்கில் போடுங்க. உங்கள் மனைவி வந்து நீங்கள் உங்கள் மனைவியுடன் வாழணும்னு எதிர்பார்க்குற வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் ஐயா. உங்களுக்கு கோவில் அப்படின்னு சொன்னால் பரம கல்யாணி தான். திரு ஆழ்வார்குறிச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் the ultimate temple. சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் அம்மா, யார் பேசுறீங்க?
நான் நல்லா இருக்கீங்களா மேடம்?
அம்மா உங்க அன்பால நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கீங்க மேடம்.
உங்க பெயர் சொல்லுங்க.
சார்கிட்ட பேசணும்.
பெயர் சொல்லுங்கம்மா, யார் பேச?
பேர் பாண்டியம்மாள். பாண்டியம்மாள்.
அம்மா சொல்லுங்க, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்கம்னு. எங்கே? அருப்புக்கோட்டையம்மா?
இல்லைங்க சார், மதுரையிலேருந்து நான் சென்னையில் தான் இருக்கிறேன் இப்போ.
சரிம்மா, உங்கள் கேள்வி அதான், அது பாண்டியம்மாள் தான், அருப்புக்கோட்டை மதுரை பேர் தான்.
இந்த
சொல்லுங்கம்மா. ம்,
நான் வந்து எங்கள் அம்மா வீடு சொந்த வீடு, அது விற்கவே முடியல சார். அங்கே வாடகைக்கு இருக்கவங்க அவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. எப்போ சார் விற்கும்? அந்த வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் அம்மா நீங்கள் வந்து இப்போ ரெண்டு குழந்தை இருக்குது மொத்தம். ஆக்சுவலாக மூணு பிறந்தது மூணு குழந்தையா உங்களுக்கு?
இல்லைங்க சார், இப்போ குழந்தையெல்லாம் இல்லை சார்.
யாருக்கு?
என்ன எங்கள் அக்காவுக்கு தான் சார்.
இல்லை, நான் உங்களை கேட்குறேம்மா.
எனக்கு குழந்தை இருக்கு சார்.
இதை எத்தனை குழந்தைன்னு கேட்குறேம்மா?
ரெண்டு குழந்தைங்க.
அதான் மூணு, மூ மொத்தம் மூணு இருக்கிறது ரெண்டாக இருக்கும்மா. அதான் நான் முதல்ல சொன்னேனே.
ஆமாம் சார், ஆமாங்க சார்.
கரெக்டாக நான் சொல்கிறதுமா?
ம் ஆமாம், ஆமாங்க சார்.
சரி அம்மா, இப்போ இதுக்கு வந்து இல்லை அக்கா, நீங்கள் அதெல்லாம் விட்ருங்க.
எங்கள் அக்காளுக்காண்டி தான் கேட்குறேன் சார்.
நீங்கள் உங்கள் அக்காவுக்கு நீங்கள் கேளுங்க, நான் எங்கள் அக்காவுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஆ
நீங்கள் வந்து இதுக்கான விஷயம் வந்து மதுரை கருப்பர் தாம்மா, பதினெட்டாம் படி கருப்பர்.
ம் சரி.
அந்த கருப்பர்னும் போது ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்னா யாருக்கு நடக்கணுமோ அவங்க ஹைட்டுக்கு ஒரு அருவாள் வாங்கி சாத்துங்க. நான் அருவாள் கடைலாம் வச்சிடலாமா, அங்கே அங்கே அடித்து கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பாங்க பக்கத்தில் வச்சு விசாரித்து பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். பதினெட்டாம் படி கருப்பர் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்பார். வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
சார், வலது பக்க வைர மூக்குத்திக்கும் வளமான வாழ்க்கைக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இது வந்து நம்ம TV யில் சொன்னோம் சார், இப்போ நிறைய பேர் வந்து இதை வந்து ஒரு இன்புட்டாக எடுத்துக்கிட்டு அதை ஒரு வீடியோ போட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஒரு கண்டுபிடிப்பாக பேசுகிறாங்க சார். இது வந்து நான் என்னுடைய வகுப்புக்கான விஷயம். ஏன்னா என்னை நம்பி ஒரு ஆயிரம் பேர் வந்து மதுரைக்கு வராங்கன்னும் போது இது மதுரையில் தான் அதுக்கு பதில் சொல்லப்படும். விஷயம் என்னென்னா, நான் சமீபத்தில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், எல்லாமே நமக்கு தெரியாதுன்றது தெரியும். நம்ம ஒரு கற்றுக்குட்டி, நம்ம ஒரு சிறு துளி. நான் ஆண்டாள் கோயிலில் எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும்னு ஒரு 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 இருமாப்பு இருந்தது, ஒரு திமிர் இருந்தது, அகம்பாவம் இருந்தது, ஆணவம் இருந்தது. ஆனால் ஒருவரிடம் பேசும்பொழுது, ஒரு ஒரு மூ ஆக சிறந்த மனிதரிடம் பேசும்பொழுது ஆண்டாளுக்கு வைரத்தாலி அதுதான் வந்து அணிவிப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். அப்புறம் நான் கேட்டேன், எனக்கு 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 ஒருத்தர் இருப்பார் இல்லையா வழி நடத்தக்கூடியவர். ஆமாம், நம்ம கோயிலில் வந்து வைரத்தாலி உண்டு. வைரத்தாலினா வைர கயிறு மட்டும் இல்லை, தாலியே வைரம்தான். அப்போ வைரத்தாலி எங்கெல்லாம் அணிவிக்கப்படுது அப்படின்றது அடுத்த ரிசர்ச். அப்போ வைரத்துக்கும் வைரத்தாலிக்கும் வைர மூக்குத்திக்கும் என்ன சம்மந்தம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும்? இப்போ ஒருத்தர் கேட்குறாரு, திண்டுக்கல்லேருந்து கேட்குறாரு, என் மனைவி அவர் குரலை பார்த்தாலே இவர் மேலே தப்பு இருக்குது, அவர் ஃபீல் பண்ணுறாரு, அவங்க அந்த தப்பை குத்தி காமிச்சு அவங்க க கணவரோட வாழாமல் இருக்காங்கன்னும் போது அந்த மனைவியோட எண்ணத்தை எப்படி மாற்றும்? இப்போ எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு ஒரு அற்புதமான மனுஷி கோயம்புத்தூர் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பெரிய பையனுடைய அவங்களுக்கு ஒரு பெரிய கான்டாக்ட் இல்லை, ஆனால் அந்தளவுக்கு லவ் அண்ட் அஃபெக்ஷனேட் ஒரு ஃபிகர் அந்த அம்மா, நல்லா படித்தவங்க. நான் சொன்னேன், நீங்கள் வைர மூக்குத்தி போட்டுங்க அப்படின்னு. அதே கேள்வி தான் அவங்களும் கேட்டாங்க, என்ன சார் நீங்கள் என் பையன் என் கூட நல்லா இருக்குன்னு கேட்டால் வைர மூக்குத்தி போட்டுங்க வலது பக்கம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் போட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கள் நான் எங்கே போகிறேன் நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு தான். ஸோ உங்களுக்கான அந்த பதில் பொறுத்த வரைக்கும் வைரம் என்பது மிகப்பெரிய விஷயம். அது பெண்களுக்கு தோஷம் இல்லை, யார் வேணால் அணியலாம், ஆண்கள் தான் பார்த்து அணியணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏன் அணியணுன்றதெல்லாம் விட்டுட்டு அணிந்தால் நல்லதுன்றது மட்டும் தெரிஞ்சுங்க. மதுரை மீனாட்சி கோ மண்ணில் வந்து இந்த இந்த நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கும் வைரத்துக்கும் சம்பந்தம் உண்டு.
ஆச்சரியமூட்டக்கூடிய விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பேசுகிறேன், தங்கேஸ்வரி.
வணக்கம் அம்மா, யாரு பேசுறீங்க? சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க. இப்போ தான் ஆண்டாளை பற்றி பேசுகிறேன், கரெக்டாக ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கூப்பிடுறீங்க.
சார் வ
ஆ
சார் வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம், வாழ்க வளமுடன்
வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷம் சார். அவங்கள்ட்ட கே பேசி பேசி நானே என்னையும் நல்லா திருத்திக்கிட்டேன் சார்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்மா. சரிம்மா.
ஆமாம் சார், நான் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் எனக்கு பதில் சொல்லுவீங்க, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப அது திங்கக்கிழமை வந்துடாத என்ன உங்களை பார்க்கணும் போல தோணும்
ஆச்சரியமுட்டும் தகவலை சொல்வதற்கு ஆச்சரியமுட்டும் கேள்விகளை கேட்பது சரண்யா தானம்மா, அதனால தான். சொல்லுங்கள் சங்கேஷ்.
சார். எங்கள் அப்பா வீட்டில் சார், நாங்கள் அப்பா கிட்டையில வீடு ஈசான முறையில் படி வச்சுட்டாங்க சார்.
சரி, நல்ல விஷயம்.
அது வந்து இருக்கக்கூடாது, அம்மாவுக்கு கொஞ்ச நாளெல்லாம் பக்கவாதம் வந்துருச்சு.
ஆ
ஈசான முறையில் படி இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்க சொல்லிட்டாங்க.
சரிம்மா.
அப்பா ஒன்றும் சொல்லல, பக்கவாதம் வந்து அந்த அம்மா வைக்க பக்கவாதம் வந்து ஆறு மாதத்துல அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க.
ம் காலங்காத்தால நல்ல செய்திகளாக சொல்லிட்டு இருக்கீங்கம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு
நல்லா இருப்பீங்கம்மா, வாழ்வாங்கு வாழ்வீர்கள். மிக சிறப்பான வாழ்க்கையம்மா. அம்மா என்னன்னு கேளுங்கம்மா ப்ளீஸ்மா.
சரி சார், கேளுங்க சார். அதை இழுத்துட்டாங்க சார், படியை கட்ட முடிய மாட்டேங்குது சார்.
சரி, நல்லதானே. படியை மறுபடியும் அங்கே கட்டிக்கிட்டு நீங்கள் நல்ல
மறுபடியும் அந்த இடத்துல கட்ட முடியல சார், இங்கே கன்னிமுலையில் கட்டணும்னு சொல்கிறாங்க சார்.
ஆமாம் ஆமாம். நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த வரைக்கும் நான் அம்மா ஒரே விஷயம், நீங்கள் ஆண்டாள் கோயில் தங்க விமான திருப்பணி நடந்தது இல்லையா, அதுக்கு தங்கம் ஏதாவது கொடுத்தீங்களா?
அது ஆ இல்லை சார். சார் நான் வந்து அண்ணன்ட்ட வாங்கி சாப்பிட்டு நான் சார் நான் வந்து தனியாக இருக்கேன் சார்.
இருங்கம்மா இருங்க. என்னம்மா
வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன்
இருங்கம்மா ஒரே நிமிஷம்மா. எனக்கு தெரிஞ்சு இல்லைம்மா புலம்பாதீங்க. பத்து ரூபா கொடுத்துட்டு பத்தொம்பது கிலோமீட்டர் நடந்து போனாங்கம்மா அந்த தங்க விமான திருப்பணிக்கு பணம் கொடுத்துட்டு.
சார்.
அந்த மண்ணில் கொடுக்குற ஹேபிட் இல்லைம்மா. இன்றைக்கும் சாம்பாரையும் சட்னியும் வெயிட்டு போட்டு கொடுக்குற ஒரு ஊர் அது. ஸோ தயவுசெய்து நான் சொல்கிறேன், புலம்பாதீங்க. இதெல்லாம் விட்டுட்டு ஆண்டாளை பிடிச்சிங்க. அங்கே ஆண்டாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வந்து விசேஷம்மா. அழைத்தமைக்கு நன்றி. வாழ்கோளமுடன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்க்கா, நான் கார்த்திகா பேசுகிறேன்.
கார்த்திகாமா, சொல்லுங்க உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
ஆ ஆ வணக்கம் சார்.
கார்த்திகா வணக்கம். முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்துருவோம். சொல்லுங்கள் கார்த்திகா.
இல்லை சார், உங்ககிட்ட ஒரு சின்ன கொஸ்டின் தான் சார் கேட்கணும். எங்கள் அண்ணா வந்து உங்கள் ஃபேன் சார், அதாவது உங்கள் வீடியோலாம் ஃபாலோ பண்ணுவாங்க.
கேளுங்க. அப்போ நீங்கள் ஃபேன் இல்லையா?
செல்வம் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் ஃபேன் இல்லையா? நீங்கள்
நானும் ஃபேன் தான் சார். இல்லை நீங்கள் சொன்னீங்க நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு, நான் அதெல்லாம் விட்டுட்டேன் சார் ஆக்சுவலி.
நீங்கள் நீங்கள் டேபிள் ஃபேனா சீலிங் ஃபேனா?
இல்லை சார், தீவிர ஃபேன்.
ஆ சரி, ஓகே. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க கார்த்திகா?
நான் சென்னை தான் சார்.
சென்னையில் எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
சென்னையில் திருமுல்லைவாயில் சார்.
திரும்ப சூப்பர்மா, நல்ல ஊர்மா, வெரி குட், நல்ல விஷயம்.
Thank you sir.
உங்கள் உங்கள் அண்ணன் இப்போ உங்கள் கேள்வி என்ன?
Ah sir, எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமலே போயிட்டுருக்கு சார், என்னன்னே தெரியல. ஒரு ஆள் ரெக்குவர.
பிரயாணப்படுங்கள்மா. அம்மா, அது உங்கள் வீடு வந்து வடமேற்கு ப்ராப்ளம் உள்ள வீடுமா. வடமேற்கு ப்ராப்ளம்னா வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது.
அப்படியா?
அது பள்ளமாக இருக்கலாம், தெருக்குத்தாக இருக்கலாம், தவறான தெருக்குத்தாக இருக்கலாம், உயரமாக இருக்கலாம்.
அப்.
ஸோ நீங்கள் பிரயாணப்படுங்கள், அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரம். உங்களுக்கு பிடித்த வார்த்தைனா பரிகாரம். சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ்க்கை வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இப்போ எப்படி வடமேற்குன்னு கண்டுபிடிச்சது அதானே சரண்யா?
ஆமா சார், ஃபர்ஸ்ட் கேள்வி அது எப்படி சொன்னீங்க. ரெண்டாவது கேள்வி அதற்கான தீர்வா ஜாலியா ஊர் சுத்துங்கப்பா தானா சரியாயிடும் அப்படின்னு சொல்றீங்களே, எப்படி சார்?
சரி சரண்யா, இது ஒரு சிம்பிள் லாஜிக்கு. பிரயாணப்படுற எல்லாருமே வடமேற்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பிரயாணப்பட முடியாது. இப்போ நான் பிரயாணத்தை முடிக்க போகின்றேன். நான் முடிச்சிட்டுனா இது வரைக்கும் தனியாக சுற்றிட்டு இருந்தேன். ஒரு இப்போ ஒரு அறுபத்தஞ்சு நாடுகள் போனோம் அப்படின்னு சொன்னால் அது என் மனைவியோட தான் பிளான் பண்ணுறேன். அப்போது அந்த அப்போ ஏதோ ஒரு மைனஸு சரியாகுதுன்னு அர்த்தம். அப்போது ரெண்டாவது வந்து பேசிகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது வடமேற்கு தான் அது. அப்போ அந்த பேசிட்டே இருக்கிற ஒரு விஷயம் நம்ம வந்து இப்போ கம்மியாக போகுது அப்படின்னு சொன்னால் நான் பேச்சை கம்மி பண்ண போகிறேன். இப்போ TV ப்ரோக்ராம் நான் அந்த டிசம்பரோட நான் வைண்ட் ஆஃப் பண்ணுறேன். யூடியூப்லாம் எவ்வளோ நாள் இருக்கும்னு எனக்கு தெரியாது எனக்கு. அப்போ என்ன எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி நான் பிரயாணப்படுறேன்னா அப்போ வடமேற்குன்றது அங்கே இல்லைன்னு அர்த்தம். திரும்ப அண்டு ஒன்று இது ஒரு விஷயம் சரண்யா. நம்பர் ரெண்டு வந்து திருமுல்லை வாயில்ன்றதே வடமேற்கு சம்மந்தப்பட்டது தான். அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் பெரும்பான்மையானவர்களுக்கும் அங்கே அந்த அங்கேருந்து கேள்வி கேட்குறாங்க, அங்கே அங்கே இருக்காங்க வசிக்கிறாங்கனாலே அது வடமேற்கு தான். நம்பர் மூணு, இப்போ நீங்கள் கேட்டீங்க இதுக்கு பிரயாணப்பட்டால் எப்படி வந்து இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு சொன்னால், பிரயாணம் தனியாக போகிறோமா ஃபேமிலியோடு போகிறோமான்ட்டு. நீங்கள் ஃபேமிலியோட ஒரு பிரயாணம் மேற்கொண்டு கோவில் கோவில் வந்து பத்து நாள் போகிறீங்கன்னா ஒரு நாள் கோயில் வச்சுக்கலாம், ரெண்டு கோயில் மூணு கோயில் வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு அதை தனியாக வச்சுட்டு மிச்சம் ஏழு நாள் எட்டு நாள் குற்றாலத்தை அருவி கொட்டுனா குற்றாலத்தை போய் குளிங்க. திருச்செந்தூர் போறீங்கன்னா முருகரை கும்பிட்றீங்களா, நல்லா கடலில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆட்டம் போடுங்க. இது போல் தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி நான் வந்து அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனி போக சொல்ல, தமிழ்நாட்டில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. மெய்வழிச்சாலைன்னு ஒரு விஷயம் இருக்குது புதுக்கோட்டை பக்கத்தில். யாராவது அதுக்குள்ளே கால் வச்சுருப்போமா? எவ்வளோ நல்ல விஷயங்களை வந்து அந்த சாலை சொல்லுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், போய் பார்க்கறதுக்கு என்ன சிரமம்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் பிரயாணப்பட்டால்தான் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வடமேற்கு பிரச்சனை சால்வ் ஆகும்னு சொல்லும்போது, இதில் நான் எந்திரம் விற்கல, தகடு விற்கல, தாயத்து விற்கல, என்னை வந்து வாஸ்து பாருங்க, நான் ஒன்றும் உங்களை கெஞ்சி கேட்டு வற்புறுத்திலாம் நான் வந்து என்னை கூப்பிடுங்கன்னு நான் கேட்கல. பிரயாணப்பட்டு பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
பிரயாணப்பட்டால் மனம் பக்குவப்படும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். ஓகே, நாங்க எல்லாருமே ஆனந்தமான அதே சமயம் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ்வதற்கு தேவையான அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நிறைவாக ஒரு விஷயம், வருகின்ற சனிக்கிழமை நம்மளுடைய ப்ரோக்ராம் அந்த சொக்கரின் ரகசியம் வந்து மதுரையில் உள்ள துவாரகா பேலஸில் நடைபெற இருக்கின்றது. அது ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்குது. ஏற்கனவே இதுக்கான நம்பர் சொல்லிட்டேன், திரும்ப ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணிடுறேன். எண்பது தொண்ணூறு ஆறு எண்பது முப்பது ஆறு eight zero nine zero six eight zero three zero six. இந்த நம்பர் வந்து புதுசாக ஃபஸ்ட் டைம் நான் இந்த பயிற்சிக்கு வரேன்றவங்க இந்த நம்பர் கூப்பிடுங்க. ஏற்கனவே வந்தவங்க வரணும் அப்படின்னு சொன்னால் nine five one four six six one four one four தொண்ணூத்தஞ்சு பதினாலு அறுபத்தாறு பதினாலு பதினாலு. இந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் வரக்கூடியவர்கள் தட்டு, டம்ளர், கப்பு, ஸ்பூனு, போர்வை, பெட்ஷீட். நீங்கள் அங்கே தங்க போகிறீங்கன்னா, மண்டபத்தை தங்க போகிறீங்கன்னா நிறைய குடிக்க தண்ணி எடுத்து வந்துடுங்க. இந்த வாட்டர் கேரி பண்ணுறதோடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் அந்த வாட்டர் கேரி பண்ணதுனால தான் நான் பெரிய ஆள் ஆனேன். எனக்கு என்னுடைய சைக்காலஜிக்கலாக எனக்கு காரணம் தெரியும். அந்த அதனால் நான் சொல்கிறேன், தயவுசெய்து நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அங்கே வந்து தண்ணிக்காக காசு கொடுத்து வாங்கிட்டு வரலாம். மதுரையில் இறங்கி நம்ம ஏன் தூக்கிட்டு போகணும், இங்கே வீட்டில் இருந்து மதுரையில் இறங்கி நம்ம ஒரு கடையில் வாங்கிட்டு போகலான்ற எண்ணத்தோடு நீங்கள் வராதிங்க. வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வாங்க. அது நீங்கள் மினரல் வாட்டர் தான் கொண்டு வரணும்னு நான் சொல்லலை, உங்கள் வீட்டு தண்ணி கூட கொண்டு வாங்க. ஆனால் நீங்கள் கொண்டு வாருங்கள். ஏன்னா எல்லா உணவும் ஒரு பாயாசம் முதல் கொண்டு பலாப்பழ பாயாசம் போடணுன்ற தீர்மானிக்கக்கூடிய நான் தண்ணியை மட்டும் ஏன் சொல்லணும்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஒன் ஆஃப் the greatest ப்ரோக்ராமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இரவே வந்து அங்கே தங்கிடுங்க. சனிக்கிழமை அப்போ தான் காலையில் எட்டு மணிலேருந்து அடுத்து அன்றைக்கி நைட்டு பன்னெண்டு வரைக்கும் அந்த கிளாஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் கவனிக்க முடியும். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த PuthuYugamTVக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த திங்கள் உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.